திறந்தேதான் கிடக்கிறது சிறையின் கதவுகள். விடுதலை பெற்று செல்ல மறுக்கிறது சில நினைவுகள். எனக்குள் தோன்றிய நினைவுகளை கவியாக கூறும் நான் ஹட்டன் பிரதேசத்தை சேர்ந்த சண்முகநாதன் பிரதீப்குமார். பாவம் அவர்கள். வெறுமனே செல்லும் இரவுகளில் ஏடும் எழுத்துமாக இருக்கின்றேன். மார்கழி மாதத்தில் துளிர்விழும் பூக்களில் பனிவிழும் நேரத்தில் சூடான கசப்பான காற்று வந்து என்னை தொட்டுச் செல்கின்றன. உடல் சிலிர்க்க திரும்பி பார்த்தேன். வாய்விட்டு சிரித்தபடி கூறியது, நண்பனே, ஆலமர விழுதுகள் எவ்வளவு நீளமாக உள்ளது, வசீகரமாகவும் தான். ஆனால் வேரின் ஆழத்தினை கண்டதுண்டோ? ஆலமர விழுதுகள் எவ்வளவு நீளமாக உள்ளது, வசீகரமாகவும் தான். ஆனால் வேரின் ஆழத்தினை கண்டதுண்டோ? பாவம் அவர்கள். கருணை கேட்டு மண்டியிடா மக்கள் தங்களது உரிமைகளை கேட்டே போராடுகின்றனர். கருணை கேட்டு மண்டியிடா மக்கள் தங்கள் உரிமைகளை கேட்டே போராடுகின்றனர். தகப்பனின் சிதைமேல் மகனின்று கொழுந்து பறிக்க நாட்டின் முதுகெலும்பென பாராட்டப்பட்டான். தகப்பனின் சிதைமேல் மகனின்று கொழுந்து பறிக்க நாட்டின் முதுகெலும்பென பாராட்டப்பட்டான். பாவம் அவர்கள். மறைக்கப்பட்ட தூரத்து தோட்டம், இலக்கமிலா லயன் வீடுகள், பெயரில்லா தெரு வீதிகள். மறக்கப்பட்ட தூரத்து தோட்டம், இலக்கமிலா லயன் வீடுகள், பெயரில்லா தெரு வீதிகள். மாமலைகளும் கடும் மழையும் பொருட்டல்ல. மாமலைகளும் கடும் மழையும் பொருட்டல்ல. தேனி கொட்டுக்களும் அட்டை கடிகளும் அவர்களுக்கு விதிவிலக்கும் அல்ல. தேனி கொட்டுக்களும் அட்டை கடிகளும் அவர்களுக்கு விதிவிலக்கும் அல்ல. பாவம் அவர்கள். அவர்கள் அவர்களாகவே இருப்பதற்கு அவர்களோடும் அவர்களுக்குள்ளும் ஏன் இத்தனை போராட்டங்கள்? அவர்கள் அவர்களாகவே இருப்பதற்கு அவர்களுக்குள்ளும் அவர்களோடும் ஏன் இத்தனை போராட்டங்கள்? இயல்பாக பேசவும் இயற்கையோடு வாழவும் கற்றுக்கொண்ட அவர்களுக்கு கண்டதும் கதைக்கவும் காணாமல் நடிக்கவும் வரவில்லை. இயல்பாக பேசவும் இயற்கையோடு வாழவும் கற்றுக்கொண்ட அவர்களுக்கு கண்டதும் கதைக்கவும் காணாமல் நடிக்கவும் வரவில்லை. உன்னை பேசிச் சிரிக்க அவர்களும் நாணுகின்றனர். உன்னை பேசிச் சிரிக்க அவர்களும் நாணுகின்றனர். நன்றியில்லா மனிதனைப் போல செல்கின்றனர். அவர்கள் கற்றதெல்லாம் போலியில்லா உறவுகளை. அவர்கள் கற்றதெல்லாம் போலியில்லா உறவுகளை. இங்கு எல்லாம் போலிகளாக இருக்கும் பட்சத்தில் அவர்களும் மாறுகின்றனர் மாற்றத்தை தேடி. அடுத்து எனது இரண்டாவது கவிதை, அவள் பாவிதான். பறவைகள் எச்சமிட்டு விதைத்தெழுந்த மரத்தை மனிதன் சிதைத்து கொண்டிருக்கின்றான். பறவைகள் எச்சமிட்டு விதைத்தெழுந்த மரத்தை மனிதன் சிதைத்து கொண்டிருக்கின்றான். அதுபோன்றுதான் அவளும் விதைக்கப்பட்ட பயிரினாலேயே சிதைக்கப்பட்டாள்.
கருவுற்று உருவமில்லா உன்னை உயிரென்று போற்றி வந்தாள். கருவுற்று உருவமில்லா உன்னை உயிரென்று போற்றி வந்தாள். நீ பிறந்தவுடன் அவள் உலகமே நீதான் என்று மாறிவிட்டாள். நீ பிறந்தவுடன் அவள் உலகமே நீதான் என்று மாறிவிட்டாள். விளையாட்டு வீரனென கர்வமாய் வழி அனுப்பிய அவள் ஒரு பாவிதான். விளையாட்டு வீரனென கர்வமாய் வழி அனுப்பிய அவள் ஒரு பாவிதான். போதைக்கு அடிமையாகி திரும்பிய உன்னை வழிப்படுத்த வேண்டுமென்று காவல்துறை விரைந்தாள் அல்லவா, அவள் ஒரு பாவிதான். போதைக்கு அடிமையாகி திரும்பிய உன்னை வழிப்படுத்த வேண்டுமென்று காவல்துறை விரைந்தாள் அல்லவா, அவள் ஒரு பாவிதான். தூக்கு மேடையிலே நீ சென்று நின்றபோது, தூக்கு மேடையிலே நீ சென்று நின்றபோது பதறித் துடித்தாளே, அவள் ஒரு பாவிதான். இரத்தத்தில் பெற்றெடுத்து பட்டில் நெய்த ஆடையிட்டு பவுசாக வளர்த்த போதும் ஆடையின்றி பார்க்க துடித்தாயே, அவள் ஒரு பாவிதான். இரத்தத்தில் பெற்றெடுத்து பட்டில் நெய்த ஆடையிட்டு பவுசாக வளர்த்த போதும் ஆடையின்றி பார்க்க துடித்தாயே, அவள் ஒரு பாவிதான். உன் போதை தலைத்தோங்க, உன் போதை தலைத்தோங்க, காம இச்சை மேலோங்க, சிதறிய கண்ணாடி சில்லாய் உடைந்து போனாளே, அவள் ஒரு பாவிதான். பாவம், அவள் ஒரு பாவிதான். இந்த அழகிய சந்தர்ப்பத்தை எமக்கு தந்த DANTV தொலைக்காட்சி குழுவினருக்கும், எங்களுக்கு வழிகாட்டலை வழங்கி எங்களை ஊக்குவிக்கும் அன்பிற்குரிய விரிவுரையாளர்களுக்கும், கல்லூரி குழுவிற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் ஒருமுறை நிகழ்வின் வாயிலாக சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்களின் சண்முகநாதன் பிரதீப்குமார்.